இந்த வண்டி நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.60 கோட் பண்ணுறோம். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நான் பண்ணி தரேன், Vannam Media நேயர்களுக்காக நான் பண்ணி தரேன். ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு சர்வீஸுக்காக ஒரு சாதா 100 ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்ல. நம்மகிட்ட பப்பு கூண்டுல இது ஒன்று தான் ஸ்டாக் இருக்கு, வந்து பாருங்க. Vannam Media நேயர்களுக்காக ஒரு 5.95னா கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு 1.75னா கொடுத்துடலாம். வண்டியில எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுக்கணும்னு கூட அவசியமே கிடையாது. ஒரு நல்ல வண்டி, லோடு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மாறன் கார்ஸுக்கு வாங்க. கண்டினியூஸாக நம்மளோட வீடியோஸ் வண்ணம் மீடியாவில் ஒரு மாசத்துக்கு ஒரு 2 வீடியோ வந்துட்டே இருக்கும். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்ம மாறன் கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சண்முகபுரம் ஐயப்பன் கோயில் பக்கத்துல இருக்கு. Kallikuppam செக் போஸ்ட்னு கேட்டீங்கன்னா செக் போஸ்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு நம்ம ஆஃபீஸு. மேப்போட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே நம்ம பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் எல்லா சர்வீஸுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு சர்வீஸுக்காக ஒரு சாதா 100 ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்ல. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுக்கணும்னு கூட அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளோட மாறன் கார்ஸில் நாங்களே ஒரு மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு சேலுக்கே வரும். அதனால நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் பண்ணுற மாதிரியும் இருக்காது. ப்ளஸ் ஜென்ரல் சர்வீஸும் பண்ணுற மாதிரி இருக்காது. 100% மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் சர்வீஸுக்காக ஒரு 100 ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்ல. எல்லாமே நாங்களே பண்ணி வச்சுருவோம். வந்து பாருங்க. நம்மகிட்ட வந்து நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர எந்த ஒரு பிரச்சனையுமே வைக்காது உங்களுக்கு. நீங்கள் நம்ம மாறன் கார்ஸில் வந்து வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கெல்லாம் கூட்டின்னு வரணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நாங்களே மெக்கானிக் வச்சு செக் பண்ணி என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி பர்மனன்ட் சொல்யூஷன் பண்ணி தான் நம்ம வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வரோம். 100% எந்த ஒரு ஃபால்ட்டுமே எந்த வண்டிலையுமே இருக்காது. நம்பி எடுக்கலாம். நம்ம மாறன் கார்ஸில் ஒரு 20,000 ரூபாய் கையில் வச்சுட்டு இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னும் போது நீங்கள் டேரெக்டாக வரலாம். மாறன் கார்ஸில் வந்து பாருங்க. மினிமம் ஒரு 20,000 டவுன் பேமெண்ட்ல நம்ம மேக்ஸிமம் என்னென்ன வண்டி பண்ண முடியுதோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. ரேட் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் சர்வீஸ் நல்லா பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு நல்ல வண்டி, லோடு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மாறன் கார்ஸுக்கு வாங்க. கண்டினியூஸாக நம்மளோட வீடியோஸ் வண்ண மீடியாவில் ஒரு மாதத்துக்கு ஒரு 2 வீடியோ வந்துட்டே இருக்கும். கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜிப் எக்ஸல் 2017 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு 5 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஜிப்போட ஜிப் எக்ஸல் வந்து கொஞ்சம் லென்த்து பெருசாக இருக்கும் பாடி. ஜிப் எக்ஸல்ல இது கண்டெய்னர் பாடி. உங்களுக்கு வந்து 1 லிட்டர் நீங்க டீசல் போட்டீங்கன்னா 35 கிலோமீட்டர் சாலிடாக கொடுக்கும். லோக்கல் யூஸ்க்கு, ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு, இல்லை தண்ணி can use பண்ண எடுத்துட்டு போறதுக்கு நல்ல வண்டி. லோடும் நல்லா இழுக்கும். ஒரு 800 கிலோ வரைக்கும் லோடு ஏற்றலாம். வந்து பாருங்க. ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். இந்த வண்டி நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.60 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க. எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். நல்ல மைலேஜ் தர வண்டி தேடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும், வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்த் பிளஸ் RLS 2019 model, 5 bolt வண்டி. 5 போல்டு வண்டியில கண்டெய்னர் பாடி வேணும்னா இந்த வண்டியை தாராளமா வந்து நீங்க பார்க்கலாம், எடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு 18 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 5 மாசம் கரண்ட்ல இருக்கு. ஆனா நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் நல்லா குவாலிட்டியா இருக்கும், வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க லோன் பண்ணி எடுத்துட்டு போகலாம். தோஸ்து கண்டெய்னர் பாடி 5 போல்ட் வண்டி வெறும் 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் வச்சு நீங்க எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் பண்ணி தரேன், Vannam Media நேயர்களுக்காக நான் பண்ணி தரேன். ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். அதாவது தோஸ்துலேயே வந்து 4 போல்ட் வண்டி ஈஸியா கிடைக்கும். 5 போல்ட் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலயும் கண்டெய்னர் பாடி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்தீங்கன்னா ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக கஸ்டமரே பண்ணி வச்சிருக்காங்க. நாங்களும் ஜென்ரல் சர்வீஸ் பண்ண கிடையாது. ஆயில் எல்லாமே நல்லா இருக்கு. இப்போதைக்கு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு மெக்கானிக் சொன்னதுனால ஆஸ் it is condition அப்படியே கொடுக்குறோம். 18 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்றோம். வந்து பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். வாங்க, ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 30,000 ரூபாய் கட்டி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் ஒரு 6.10 கோட் பண்ணியிருக்கோம். ஆனா நீங்க டைரக்டா வந்து பேசுனீங்கன்னா எங்களால் எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ண முடியுதோ பண்ணி தரோம். Vannam Media நேயர்களுக்காக ஒரு 5.95னா கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் HD 2011 model, low பட்ஜெட்ல நம்ம கிட்ட இருக்க ஒரே வண்டி இதுதான். 2011 மாடலு, தேர்ட் ஓனரு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பேக்ல 2 டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல வந்து நார்மல் டயர் தான் போட்டிருக்கோம். வந்து பாருங்க, இந்த வண்டிக்கு ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். ஆங்கிள் பாடி, நல்ல பாடி, குவாலிட்டியான பாடி. பிளாட்ஃபார்ம் வந்து நல்லா திக்னஸான ஷீட் போட்டிருக்காங்க. இன்ஜின் குவாலிட்டி நல்லா இருக்கும். டைரக்டா வாங்க, வந்து பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரேட் என்னன்னு நம்ம ஃபைனலா பேசிக்கலாம். லோ பட்ஜெட் வண்டி பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு சில ஊர்ல எல்லாம் நம்ம வந்து ஃபைனான்ஸ் பண்ணி தர முடியாது. 1 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனான்ஸ் பண்ணலாம். நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு பாத்தீங்கன்னா எந்த ஊரா இருந்தாலும் 1 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமா ஃபைனான்ஸ் பண்ணலாம். ஒரு சில ஊர்ல வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாம். நீங்க கால் பண்ணுங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபைனான்ஸ் மாறுது. மினிமம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி தரோம். வாங்க, இந்த வண்டியோட ப்ரைஸ் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, டீடைல்ஸ் சொல்கிறேன். ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். லோ பட்ஜெட்டாக இருந்தாலும். லோ பட்ஜெட் நாங்கள் நிறைய பண்ணாதது காரணமே நல்ல வண்டியை மட்டும்தான் எடுப்போம். லோ பட்ஜெட்டாக இருந்தால் கூட, இல்லைன்னா இன்ஜின் நல்லா இல்லைன்னா எடுக்கவே மாட்டோம் லோ பட்ஜெட்லாம். நாங்களே செலக்டிவாக எடுக்கிறதுனால தான் லோ பட்ஜெட் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது. நீங்கள் வாங்க, எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். டிஸ்கவுண்ட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ப்ளஸ் லோ பட்ஜெட் ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு இப்போ இந்த டைம்ல. லோ பட்ஜெட்டே கிடைக்கிறது இல்லை, கிடைச்சாலும் ரேட் ரொம்ப ஹையா இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.75னா நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு 1.75னா கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் 2023 model, single owner. FC பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்து புதுசாக கட்டினது, நம்மளே கட்டினது தான். பேக்ல ரெண்டு டயர் புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல இன்னும் கம்பெனி டயர்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. Single owner with company service record. நீங்க கம்பெனிலே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 100% ஒரிஜினல் கிலோமீட்டர் வித் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வெறும் 1500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் செகண்ட் சர்வீஸ் இன்னும் பண்ணல. வந்து பாருங்க. ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. கோல்டு பிளஸ் 2023 மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2018 மாடல். எஃப்சி ஒரு 11 மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. தேர்ட் ஓனர் வண்டி. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். பாடி ஆங்கிள் பாடி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்க. நம்மளோட மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. தைரியமாக வந்து வண்டியை பார்த்து வண்டி பிடிச்சிருக்கா, உங்களுக்கு செட் ஆகுதா, பட்ஜெட் செட் ஆகுதா, தாராளமாக தைரியமாக அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மாரன் கார்ஸ்ல எடுத்தவங்க மூலியமாவே நமக்கு நிறைய லீட்ஸ் வருது. நீங்களும் எடுத்துட்டு போனீங்கன்னா நாலு பேருக்கு சொல்ற மாதிரி தான் நம்மளோட பொருள் குவாலிட்டி இருக்கும். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம். வாங்க இப்போ அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சிங்கிள் ஓனர் வண்டி. நாலு டயருமே எம்ஆர்எஃப் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழ்க்கை பட்டன் போட்டிருக்கோம். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து அரைத்தொட்டியில இருந்தது. நம்ம தான் புதுசாக பாடியே கட்டியிருக்கோம். நம்ம கட்டின பாடி தான். ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கோம். ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. ரேட் எங்களால பெஸ்ட்டாக எந்த அளவுக்கு பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி 2017 மாடலு. ஒரு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கண்டெய்னர் கூண்டு இது வந்து பஃப்பு கூண்டு. அதாவது நீங்க ஒரு கூலிங்கான பொருள் ஏதாவது ஏற்றிட்டு போறீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா கூலிங்காக குறையாது. இது மெயினாக யாருக்கு ரொம்ப செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீன் லோடு ஓட்டுறவங்களுக்கோ இல்லை கூலிங்கான பொருள் பால் ப்ராடக்ட் அது மாதிரி எடுத்துட்டு போறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக இந்த வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளே ஒரு ஃப்ரூட்ஸ் கூட ஏற்றிட்டு போனீங்கன்னா, ஒரு பழம் அது மாதிரி ஏற்றிட்டு போனீங்கன்னா அனலால உள்ள வந்து எந்த ஒரு டேமேஜும் ஏற்படாது. வெயில் காலத்துக்கு பஃப்பு கூண்டு தாராளமாக எடுக்கலாம். பொருள் ஏற்றிட்டு போறவங்களுக்கு உள்ள ஹீட்னால எந்த ஒரு டேமேஜுமே பொருளுக்கு வராது. நம்ம கிட்ட பஃப்பு கூண்டுல இது ஒன்று தான் ஸ்டாக் இருக்கு. வந்து பாருங்க. இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் கூண்டு வண்டி. ஏஸ் எக்ஸல்ல கூண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நார்மல் டாடா ஏஸுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. இன்ஜின் எல்லாமே சேம் தான். நார்மல் ஹெச்டியில் என்ன இன்ஜினோ அதே தான் இதுக்கும். எக்ஸல்னா உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா சேஸ் வந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கும். நார்மல் டாடா ஏஸ் ஹெச்டி வந்து 7 அடி தொட்டி வரும், எக்ஸலுக்கு வந்து 8 அடி வரும். அவ்வளோதானே டிஃப்ரென்ஸ் தவிர மற்றபடி எல்லாமே ஒன்று தான். சென்சார் கிடையாது இந்த வண்டி. BS4, owner வந்து செகண்ட் ஓனரு. ஒரு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றோம். செகண்ட் ஓனர் வண்டி. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நாங்கள் லோன் போட்டு கொடுத்துட்றோம். டாடா ஏஸ் எக்ஸல்ல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு oil service, oil filter, diesel filter எல்லாம் மாற்றி ரேடியேட்டர் எல்லாம் ஃபுல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோம். 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு MRF போட்டிருக்கோம். வித் வாரண்டி பில்லோட இருக்கு டயருக்கு. வந்து பாருங்க. ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணி தரோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, நான் இதோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வந்து பாருங்க. ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நாங்களே செக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி சர்வீஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்கள் வந்து வண்டி பார்த்து வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். எந்த சர்வீஸுமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் பண்ணுற மாதிரி இருக்காது. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, 6 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் வேணா நாங்கள் வந்து கஸ்டமருக்காக ஒரு வருஷமா பண்ணி கொடுக்குறோம். கண்டெய்னர் பாடி. இன்னைக்கு இந்த கண்டெய்னர் நீங்கள் புதுசாக கட்டணும்னா 80,000 ரூபாய் ஆகும், 70 ரூபா 80 ரூபா ஆகும். சிங்கிள் ஓனரு, ஓனர் கம் டிரைவருன்றதுனால வண்டி அந்த அளவுக்கு ஓடவே இல்லை. டயர் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் கம்பெனி டயர்லேயே தான் இருக்கு, ஷோரூம் டயர்ல தான் இருக்கு. டயர் கூட நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோம், கஸ்டமருக்காக புதுசாக மாற்றி கொடுக்குறோம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து ஒரு 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்கள் பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கும் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்க வந்து பாருங்க, வண்டி பிடிச்சிருந்தா நம்பி எடுத்துட்டு போகலாம். மெக்கானிக் வச்சு செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 model, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனர் வண்டி. அதாவது இன்ட்ரா V30 வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான வண்டி. எல்லாரும் தோஸ்தை விட V30 தான் அதிகமாக லைக் பண்ணி எடுக்கிறாங்க. ஏன்னா தோஸ்தை விட இது வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி, ப்ளஸ் ஓட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கிளச்சாக இருக்கட்டும், கியராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் சவுண்ட் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகிறதுனால தோஸ்தை விட அதிகமாக V30 தான் லைக் பண்ணி எடுக்கிறாங்க. V30ல இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு. கண்டெய்னர் கூண்டை பொறுத்த வரைக்கும் V30ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு கூண்டு வண்டி வேணும்னா, கண்டெய்னர் கூண்டு வேணும்னா தோஸ்தில் கிடைக்கும், புல்லரோல கிடைக்கும். ஆனால் V30ல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட ஒரு பீஸ் தான் ஸ்டாக் இருக்கு. இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க கையில வந்து ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். கண்டெய்னர் கூண்டு இப்போ இந்த கூண்டு நீங்க புதுசா கட்டணும்னா 1 லட்ச ரூபா ஆகும் உங்களுக்கு கூண்டு கட்டுறதுக்கு. ஏன்னா பாடி பெருசுன்றதுனால டாடா ஏசியை விட இதுக்கு ரேட் அதிகமாகும். 4 டயருமே கம்பெனி டயர் தான். வண்டி அவ்வளோவா ஓடலை, ஒரு 40,000 கிலோமீட்டருக்குள்ளதான் வண்டி ஓடி இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க.